ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இஞ்சி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இருந்தாலும் இந்த இஞ்சியை அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கொண்டா அது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. இஞ்சியோட தினசரி பயன்பாடு 4 கிராமுக்கு மேல் அதிகரிக்கும் பொழுது அது பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதா சொல்லப்படுது. இதுலயும் இஞ்சி டீ அதிகம் குடிப்பதால வயிற்றுப்போக்கு, வயிற்று எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் எழுவதாகவும் சொல்லப்படுது. பலருக்கும் அடிக்கடி நெஞ்செரிவு ஏற்படும். இது நெஞ்சு பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு வகை எரிச்சல். இஞ்சி டீ அதிகம் குடிப்பதாலையும் நெஞ்செரிவு ஏற்படும் என சொல்றாங்க. இஞ்சி டீ அதிகம் குடிப்பதால உடல்ல ஏற்படக்கூடிய அமில உற்பத்தி நெஞ்செரிவு, அசிடிட்டிக்கு வழிவகுப்பதா சொல்லப்படுது. இஞ்சி டீயை அதிகம் குடித்து கொண்டு வந்தால் ரத்தத்துல சர்க்கரையின் அளவு குறையும் என நம்பப்படுது. அதனால சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இஞ்சி டீயை குடிப்பதால அதிக பிரச்சனை ஏற்படும் எனவும் சொல்லப்படுது. இஞ்சி டீயை அதிகம் குடிப்பதால அமைதியற்ற நிலை ஏற்படுவதா சொல்லப்படுது. தூக்கமின்மை போன்ற பிரச்சனை ஏற்படுவதாகவும் சொல்றாங்க. அதுபோல கர்ப்பிணி பெண்கள் இஞ்சி டீயை அதிகம் குடித்தால் குமட்டல், நெஞ்செரிவு பிரச்சனைகள் ஏற்படும் என சொல்லப்படுது. அதிகம் இஞ்சி டீ குடிப்பது வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும் வாய்ப்புள்ளதாகவும் சொல்றாங்க. அளவுக்கு அதிகமாக இஞ்சி டீயை குடிப்பதால இரைப்பை பிரச்சனைகள் ஏற்படுவதா ஆய்வுகள் சொல்லுது. அதனால இரைப்பை பிரச்சனை இருக்கிறவங்க இஞ்சி டீயை தவிர்ப்பது நல்லது எனவும் சொல்றாங்க. பித்தப்பை கல் பிரச்சனை இருக்கிறவங்க இஞ்சி டீயை குடிப்பதால பித்த நீர் அதிகமா சுரந்து அதிக வலியை ஏற்படுத்தும் என சொல்றாங்க. அதனால பித்தப்பை கல் பிரச்சனை இருக்கிறவங்க இஞ்சி டீயை தவிர்ப்பது நல்லது எனவும் சொல்றாங்க. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க இஞ்சி டீயை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. ஏன்னா இது ரத்த அழுத்தத்தை குறைத்து இதய படபடப்பை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளது எனவும் சொல்றாங்க. அதனால நீங்க அதிகம் இஞ்சி டீயை குடிப்பவர்களா இருந்தா இந்த விஷயத்தை கவனத்துல கொள்ள வேண்டும் எனவும் சொல்றாங்க.